ஆடி மாதம் சுக்லபக்ஷ பஞ்சமி கருட பஞ்சமி ஆகும். கருட பஞ்சமின்னாலே நாச்சியார் கோவில் கண்டிப்பாக ஞாபகம் வரணும். அங்குதான் கல் கருடன் வீற்றிருக்கிறார். அவரை வெளியில் ஏழை பண்ணிச்சே அவருடைய சக்தியை பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும். வெளியில் ஏழை பண்ணும்பொழுது 4 பேர் தான் வருவாளாம். திருப்பி வெளியிலேருந்து ஏழை பண்ணிச்சே 8 பேர் ஆகுமா. அந்த அளவுக்கு கனம் கூட்டிகிட்டே போகுமா அந்த கல்கருட சுவாமிக்கு. திருப்பி 8 பேர் 16 பேர் ஆகுமா. கொஞ்சம் தூரம் போன உடனே 16 பேர், இன்னும் கொஞ்சம் தூரம் போன 32 பேர் ஆகுமா. அதுக்கப்புறம் 64 பேர், அதுக்கப்புறம் 128 பேர். அப்புறம் அவ்வளோ பேர் ஏழை பண்ணாதான் அந்த கல்கருடன் சுவாமியை தூக்க முடியுமா. அப்போ எவ்வளோ சக்தி இருக்கும் பாருங்கோ. அப்பேற்பட்ட கருடனுடைய திரு அவதார தினம் 28/7/2025. கருடனை வழிபட்டால் எல்லா பிரார்த்தனைகளும் பூர்த்தியாகும். குழந்தையே பிறக்காதவளுக்கு கூட குழந்தை பிறக்கும். கல்யாணம் ஆகாமல் ரொம்ப நாள் வரன் தேடி அலைஞ்சவாளுக்கு கருடன் வணங்கினால், கருடனை வணங்கினால் கண்டிப்பாக ஒரு வரன் கிடைக்கும், சீக்கிரம் கல்யாணம் நடக்கும். அதனால் கருட பஞ்சமி நாளில் கருடனை ஸ்தோத்திரம் பண்ணி பெருமாள் கோயிலுக்கு போய் கருடனை நன்னா சேவித்து அவருடைய அனுகிரகத்தை பெற்று பெருமாளையும் சேவிச்சா கண்டிப்பாக உங்களுக்கு அனுகூலமான, உங்களுடைய பிரார்த்தனைக்கு அனுகூலமான ஒரு செய்தி கிடைக்கும். நீங்கள் நினைச்சதெல்லாம் நடக்கும். அப்பேற்பட்ட உயர்ந்ததான சக்தி படைச்சவர் கருடன், கருடாழ்வார், வைனதேயன், பக்ஷிராஜன். அப்பேற்பட்ட ஒரு நன்னாள் திங்கக்கிழமை அன்னைக்கு வருது. கருடனை நினைச்சி ஆத்மார்த்தமாக யார் ஸ்தோத்திரம் பண்ணுறாலோ அவளுக்கு கண்கூடான பலன் சீக்கிரம் கிடைக்கும். இது திண்ணம். ஆகவே நாச்சியார் கோவில் கருடனையும் மனதில் ஆத்மார்த்தமாக வேண்டிக் கொண்டு எல்லா நன்மைகளும் பெற்று உங்கள் பிரார்த்தனை முழுவதும் நிறைவேற அடியேன் பிரார்த்திக்கிறேன்.